அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உலக மனிதர்கள் நம்மை உலர்ந்த எலும்புகளாக பார்க்கலாம். ஆனா தேவனுடைய பார்வைக்கு நம்ம திரளான சேனைகளாய் இருக்கிறோம். அதனாலதான் எசேக்கியேலுக்கே புரியல. அவர் பார்க்கிறாரு, பள்ளத்தாக்குல உலர்ந்த எலும்புகள் இருக்கு, ஏதோ எலும்புகள் இருக்கேன்னு சொல்லிட்டு அவருடைய மனசுக்குள்ள நினைச்சிருக்கலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தை உலர்ந்த எலும்புகளையும் திரளான சேனைகளாய் மாற்ற வல்லதாய் இருக்கிறது. அதனாலதான் அவர் வந்து சொல்றாரு, எலும்புகளின் பள்ளத்தாக்கில் ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. எலும்புகளின் பள்ளத்தாக்கில் ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. தீ போல இறங்கணுமே, அக்னி நாவாக பதியணுமே, கொடுங்காற்றாக வீசணுமே, ஆத்ம நதியாக ஒழுகணுமே. தீ போல இறங்கணுமே, அக்னி நாவாக பதியணுமே, கொடுங்காற்றாக வீசணுமே, ஆத்ம நதியாக ஒழுகணுமே. அந்தியகால அபிஷேகம் சகல ஜனத்தின் மேலும் கொய்த்துகால சமயமல்லோ ஆத்மாவை நிறையணுமே. 2 நாட்களுக்கு முன்பதாகவே தேவனுடைய வார்த்தையை கொடுத்து விட்டார். ஆனால் இன்னைக்கு காலையில உட்கார்ந்து பிரேயர் பண்ணும் போது இந்த இடத்துக்கு அப்படின்றதுக்காக தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். நான் இங்க வந்து உட்காரும் போதே இதை தான் பார்த்தேன். நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். அது என்ன உடன்படிக்கைன்னு தான் நம்ம பார்த்துட்டு நேராக தேவனுடைய வார்த்தைக்குள்ள போகலாம். நீதிமொழிகள் 10:25. நீதிமொழிகள் 10:25.
சுழல்காற்று கடந்து போவது போல்
சுழல் காற்று கடந்து போவது போல் துன்மார்க்கன் கடந்து போவான், நீதிமானோ
துன்மார்க்கன் கடந்து போவான். நீதிமானோ நித்திய அஸ்திபாரம் உள்ளவன்.
நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். அதுதான் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். ஒரு சுழல் காற்று இருந்த இடத்திலே இருக்காது. அது எவ்வாறு கடந்து போகிறதோ உங்களுக்கு விரோதமாக எழும்பும் ஆயுதங்கள் அனைத்துமே கடந்து போகும். நித்திய அஸ்திபாரம் தான் உங்களுக்கு இருக்கும். அது என்ன நித்திய அஸ்திபாரம் அப்படின்னா, நமக்காக ரத்தம் சிந்திய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அந்த நித்திய அஸ்திபாரம்.
அப்ப அவர் உங்களோடு இருப்பாரானால் இனிமேட்டு திரளான சேனைகள் தான் இருக்க போகிறது. உலர்ந்த எலும்புகளா இருக்காது. திரளான சேனைகளை நீங்களே வந்து பார்ப்பீங்க. இன்று குறைந்த ஒரு கூட்டமாக இருக்கலாம், திரளான சேனையாய் மாற்ற தேவன் வல்லவராய் இருக்கிறார். சரி, நம்மளுக்கு நேரம் இல்லாததுனால வேக வேகமாக தேவனுடைய வார்த்தைக்குள்ள போகலாம். லூக்கா 23:34.
அப்போது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், அறியாதிருக்கிறார்களே என்று. அப்பொழுது நம்ம கிளியரா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். மன்னியும் அப்படின்னும் போது இயேசு கிறிஸ்து பிதாவை கூப்பிடுறார். நிறைய பேரோட கேள்வி, இயேசு வேற பிதா வேறயா? இருக்கிற கேள்வியே அதான். இயேசு வேற பிதா வேற ஆவியானவர் வேறயா? வேதத்துல ஒரு வசனத்துல இவர்கள் மூவரும் ஒன்றாக இருக்கிற மாதிரி எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இதை எடுத்து காட்டுங்க. 1 தீமோத்தேயு 3:16. 1 தீமோத்தேயு 3:16.
அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது
அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது
யாவரும் ஒப்புக்கொள்கிறபடி
யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடி மகா மேன்மை உள்ளது.
மகா மேன்மை உள்ளது. தேவன் மாமிசத்திலே வெளிப்பட்டார்.
தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். இதை கோடு போட்டு வச்சுக்கோங்க. தேவன் மாமிசத்தில் வெளிப்பட்டார் அப்படின்னு என்ன அர்த்தம்? தேவன் இயேசு கிறிஸ்துவாய் வெளிப்பட்டார். இங்கிலீஷ்ல God has been manifested as Jesus Christனு இருக்கு. அப்ப என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கீழே வாசிக்கணும், ஆவியானவரோட ஆளுகையா இருக்கும். அதுல கீழே வாசிக்கலாம்.
ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார்.
ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார். இங்க மூன்றுமே இருக்கு. பிதா, மாம்சம்னா என்ன? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாம்சமா வந்தார், அது மாம்சம். இப்போ ஆவி, ஆவி
தேவ
தேவதூதர்களால் காணப்பட்டார். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, அன்று பிதாவாகிய தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டு இயேசு கிறிஸ்துவாய் வந்து ஆவியானவராய் நமக்குள்ள இருக்கிறார், தேற்றரவாளனாய் வரப்போகிறார். இவ்வளவுதான் அர்த்தம். வெவ்வேறு நாமங்கள், நாமங்கள்னா வேற ஒண்ணும் இல்ல, பெயர்கள், நேம்ஸ். வெவ்வேறு பெயர்கள் இருக்கலாம், ஆனா அவர் ஒருத்தர் தான்.
ஆமென்.
இதுல என்ன சொல்றாருன்னா, அவர்